நாற்பத்தி மூணு ஐம்பத்தேழு. அண்ணே அண்ணே கொண்டனே போட்டா.
ஏய் சரண, போட்டோ எடுக்கணும். முந்நூற்றி எண்பத்தஞ்சு, நானூற்றம்பது.
நத்தத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை நடைபெற்று வரும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை தமிழகத்தில் லாட்டரி விற்பனையால் பல குடும்பங்கள் கடனில் சிக்கி தவித்தன. இந்த அவல நிலையை போக்க கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு லாட்டரி விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் பல இடங்களில் மறைமுகமாக லாட்டரி விற்பனை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டம் நத்தத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நத்தம், செந்துறை, அரவங்குறிச்சி, சேர்வீடு, சிறுகுடி உள்ளிட்ட பகுதிகளில் லாட்டரி மாஃபியாக்கள் பரிசு தொகை ஆசையை காட்டி அப்பாவி பொதுமக்களை சுரண்டி வருவதாக கூறப்படுகிறது. நகர பகுதிகள் மட்டுமின்றி குக்கிராமங்கள், மலை கிராமங்களிலும் நம்பர் லாட்டரிகள், கேரளா லாட்டரி போன்றவை நடைபெறுவதாக கூறப்படுகிறது.
இதாக இருக்குது மூணு நம்பர் முந்நூறுரூவா. கொண்டா கொண்டா டக்கு டக்குன்னு. ஆ போடுங்க போடுங்க. முந்நூறு.
ஏய் ஏய்.